எந்த காலத்திலும் ஓ.பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்கப் போவதில்லை என்றும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஒப்புதலோடு இதனை சொல்வதாகவும் ஆர்.பி.உதயகுமார் கூறியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக பிரிவதற்கு பிள்ளையார் சுழி போட்டவர் ஓ.பன்னீர்செல்வம் என்றும், தனக்கு பதவி இல்லை என்பதால் அதிமுகவை பிரிக்க திட்டமிட்டார் என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு ஓ.பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் இணைய உள்ளதாக வெளிவரும் தகவலில் உண்மையில்லை என்றும், எந்த காலத்திலும் ஓ.பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்கப் போவதில்லை என்றும் அவர் கூறினார்.
ஓ.பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்தளவில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு முதல் முதலாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தனக்கு பதவி பறிபோகிறது என்ற ஒரு சூழ்நிலை வந்தவுடன் பிரிவுக்காக முதல் முதலாக பிள்ளையார் சொல்லி போட்டவர் சாட்சாத் ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள்தான். கட்சியிலே முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணத்திலெல்லாம் ஒன்று அந்த முடிவுக்கு மறுப்பு தெரிவிப்பார் அல்லது மௌனம் சாதிப்பார். இதனால் கட்சியினுடைய வளர்ச்சி நடவடிக்கை வரலாறு காணாத வகையிலே பின்தங்கி இருந்ததை நாம் பார்த்தோம். எந்த காலத்திலும் ஓ.பன்னீர்செல்வம் அவர்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மீண்டும் சேர்ப்பதாக வருகின்ற செய்திகளிலே துளியும் உண்மை இல்லை. இது அடிப்படை ஆதாரமற்றது. எந்த ரகசியமான விவாதங்களும் நடைபெறவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக பொதுச் செயலாளருடைய உத்தரவோடு நான் இதை ஊடகங்களுக்கு தெரிவித்து.